இந்த வீடு வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா புதூருக்கு பக்கத்தில். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். வாடகை ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, அட்வான்ஸ் இருபத்தஞ்சாயிரரூவா. ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு தான் அலௌடு. பேச்சுலர்ஸ் அலௌடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குவோம். தெற்கு பார்த்த வீடு.